அந்த மூன்று எழுத்து நடிகர் கூட சம ஹீரோயின் மூன்றாவது முறையாக ஜோடி சேர்ந்திருக்காங்க. இன்னும் 3 மாசத்துல அவங்களுக்கும் அக்கடு தேசத்து ஹீரோவுக்கும் கல்யாணம். ஆனால் ஏற்கனவே ஒத்துக்கிட்ட மாதிரி தமிழில் அந்த மாஸ் நடிகருடைய படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க சம நடிகை. அந்த படம் இதுக்குள்ளேயே பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிடுச்சு. இந்த நிலையில் ஃபாரின்ல சூப்பர் ஹீரோவும் ஹீரோயினும் ஆடி பாடும் பாடல் காட்சி படமாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருந்த ஹீரோ நடிகை கிட்ட இனி நாம் சேர்ந்து நடிக்கவே முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி கண் கலங்கியிருக்காரு. அதுக்கப்புறமா டான்ஸ் மாஸ்டரை கூப்பிட்டு காதில் ஏதோ சொல்லியிருக்காரு ஹீரோ. அதாவது இந்த பாட்டில் ரொம்பவே நெருக்கமான டான்ஸ் மூமெண்ட்லாம் வைக்க சொன்னாராம் ஹீரோ. அதே போல் சாங்கில் நிறைய கிஸ் வேணும்னு சொல்ல அப்படியே செஞ்சாராம் மாஸ்டர். ஹீரோயினுக்கு டவுட் வந்திருக்கு. மாஸ்டரை கூப்பிட்டு என்ன மாஸ்டர் இது மூமெண்ட்டு இவ்வளோ நெருக்கமாக இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் மாஸ்டர் ஹீரோவை கை காட்டிட்டு இருக்காரு. ஹீரோ கிட்ட நடிகை போய் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஹீரோ ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்ச பரிதாபப்பட்ட ஹீரோயின் சரி உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லி ஓகே சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே ஹீரோ மகிழ்ச்சி மழையில நடஞ்சிருக்காரு. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.